ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய மாலை வணக்கம். சாமி சரணம். உங்கள்கிட்ட இப்போ நான் இந்த பதிவு எதுக்காக பண்ணணும்னு வந்திருக்கேன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இது யூடியூப்பில் வந்து மெயின் சேனலாகவும் இருக்காங்க, ப்ளஸ் சப்போர்ட் ஐடியாவும் நிறைய பேர் இருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, ச சப்போர்ட் ஐடின்னு இப்போ வர்றவங்க வந்து சேனல்காரங்களை விட ரொம்ப ரொம்ப முக்கியமாக அவங்களுக்கு மதிப்பு கொடுக்குறாங்க. அவங்க நல்லா ச சப்போர்ட் பண்ணுறாங்கங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக தான் அவங்களுக்கு பேரே சப்போர்ட் ஐடின்னு வச்சுருக்காங்க. ஸோ அதே சமயம் சப்போர்ட் ஐடி நிறைய பேர் சப்போர்ட் ஐடி சரி நம்மளை வச்சுட்டாங்கல்ல, நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தவறான வழியில் கொண்டு போயிட்டுருக்காங்க. அது இல்லாமல் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். யாரும் இந்த தயவு செஞ்சு தப்பான கமெண்ட் போடுறது செய்கிறது அப்படிங்கிறது வேண்டாம். ஏன்னா எல்லோரும் சேனல்காரங்களை விட சப்போர்ட் ஐடி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நினச்சி நான் நம்பிகிட்ருக்காங்க. ஸோ நான் நண்பர்களே, சப்போர்ட் ஐடி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் உங்களுக்கு இருக்கிற அந்த மரியாதையை நான் நம்ம தான் காப்பாற்றிக்கணும். சப்போர்ட் ஐடி வந்து எல்லோரும் நமக்கு நம்ம லைவுக்கு போய் ஏதாவது நல்லது பேசினாலும் அது நம்மளுக்கு தான் சேரும், கெட்டது பேசினாலும் நம்மளுக்கு தான் வந்து சேரும். அதனால் அவங்க இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா, நான் நம்மளை லைவில் இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம குடும்பத்தில் ஒருத்தங்கன்னு நினச்சி தயவு செஞ்சு பேசுங்க. யா யாரும் தப்பான கமெண்ட் போடாதீங்க நண்பர்களே. இது என்னோடய தாழ்மையான வேண்டுகோள். தயவு செஞ்சு எல்லோரும் நான் நல்லதே நினைப்போம், நல்லதே பேசுவோம். ஏன்னா இந்த தப்பான க கமெண்ட் போடுறதுனால அவங்களுக்கு நான் நஷ்டம் கிடையாது. நாளைக்கு நம்ம எப்பவுமே பார்த்தீங்கன்னா இப்படி க காமிக்கும்போது ஒருத்தனை க காமிக்கும் மூணு பேரும் நம்மளை தான் காமிக்கிட்டு இருக்கோம். அதனால் யாரையுமே சுட்டி காட்டாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லதே செய்வோம். ஏன்னா நம்ம ஒரு தப்பு செஞ்சோம்னா அதே தி திருப்பி அதுக்கான பலனை நம்ம தான் அனுபவிச்சாகணும். உப்பை தின்னு திங்கிறவன் தான் தண்ணி குடிச்சாகணும். இது வந்து நான் நமக்கு தெரிஞ்ச விஷயம். அது மாதிரி நம்ம தப்பு செஞ்சால் அதுக்கான தண்டனை நமக்கு தான், நல்லது செஞ்சால் அதுக்கான பலனும் நம்ம தான் அனுபவிப்போம், சந்தோஷத்தையும். ஸோ அதனால் இப்போ பார்த்து பண்ணுங்க நண்பர்களே. ஏன்னா நம்ம சரி பேசிட்டோம்லான்ட்டு ட டைம் அவுட் கொடுக்குறது அவங்களுக்கும் மன உளைச்சல். ஏன்னா இன்றைக்கி பல லேடிஸ் லைவுக்கு வர்றாங்கன்னா சாதாரணமாக கிடையாது. அவங்க குடும்பத்தில் ப பல பிரச்சனைங்க இருக்கும். எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு தான் லைவுக்கே வர்றாங்க. ஜென்ஸும் அப்படி தான், இப்போ லேடிஸும் அப்படி தான். அதிகமாக லேடிஸ் அவங்க அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிரமம். அதையும் மீறி தான் வர்றாங்க. அதனால் நான் நம்மளோட நம்ம தான் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். அதனால் என்னென்னா நீங்கள் ஆதரவு கொடுக்கணுன்னா எப்படின்னா, நம்ம பேட் கமெண்ட் போடாமல் ந நல்லதாக சொன்னாலே அதுவே போதும். நல்ல கமெண்ட் போட்டாலே அது விட வேறு அவங்களுக்கு வேறு எந்த சப்போர்ட்டும் பெருசு கிடையாது. சரிங்களா? சந்தோஷமாக ஜாலியாக எல்லார்ட்டையும் எல்லார்ட்டையும் சிரித்து பேசுங்க.
ஏன்னா இவன் இதனால தான் பார்த்தீங்கன்னா நான் நானும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி சொல்லி தான் நான் நானும் ஆரம்பத்துக்கு கொஞ்சம் அப்படி தான் இருந்தேன். கொஞ்சம் சீரியஸாக. இப்போ நான் நான் ஜோ ஜோக் பண்ணுறது செய்கிறது நானும் கொஞ்சம் மாறிட்டேன். நானும் நான் அட்வைஸ் மட்டும் பண்ணுறான்னு நினச்சிக்காதீங்க. நானும் மாறுறதுக்கு தான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக நான் எழுபது பர்சன்ட் நான் மாறிட்டேன். முப்பது பர்சன்ட் நானும் மா மாறுவேன், மா கண்டிப்பாக மாறிடுவேன். நீங்களும் அதுக்கான ஒத்துழைப்பு கொடுங்க. கண்டிப்பாக எல்லோரும் நம்ம ஒரே குடும்பம், யூடியூப் குடும்பம். ஸோ இந்த குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவு வர்றது தான். அது வந்து அதனால் அடுத்தவங்க வந்து ரொம்ப பாதிக்காத அளவுக்கு இருக்கணும் அது. ஸோ கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே. நான் சொன்ன பதிவு ஒரு சிலருக்கு பிடிச்சிருக்கலாம், ஒரு சிலருக்கு பிடிக்காம இருக்கலாம். இதை பற்றின கருத்து நீங்கள் தயவு செஞ்சு கமெண்ட்டில் போடுங்க. உங்களுக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டியும் சரி, என்ன இருந்தாலும் நீங்கள் தயவு செஞ்சு போ போடுங்க. உங்களோட ஃபீட்பேக் க கண்டிப்பாக நான் ஏற்றுக்கிட்டு நான் ஏதாவது மாற்றம் பண்ணணும்னு நான் க கண்டிப்பாக நான் பண்ணுறேன். ஓகே நண்பர்களே, அடுத்த இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Bye, take care friends.